மல்லிகை பூத்தது போலே வேலை என் பொண்ணை கொடுக்க பாருங்க அவளுக்கு ஃபோர்ஸ் பண்ணி வேற கல்யாணம் கல்யாணம் கூட கூட போய் அவளை வந்துருவேன் யாராவது லவ் எனக்கு குறைய நீ கூப்பிட்டது என் பொண்ணு உடனே பாரு நான் கூப்பிட்டா ஷாலினி வருவா நீ போவியாடி

நீங்க பரடி நீ மட்டும் அந்த பைத்தியக்காரன் கூட போனேன்னு வச்சுக்கோ நான் எங்க தூக்க மாட்டேன்னு செத்துるவ செத்தாலும் நான் அவர தான் நீ முடிவுக்கு பண்ணிட்டியா எப்பவோ aha மச்சான் மச்சான் நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணோம் அந்த துபாய் மாப்பிளக்க ஃபோன் பண்ணி வர வேண்டாம்னு சொல்லு ஆமா வர வேண்டாம்னு சொல்லு

சார் அடிக்க வேண்டான்னு சொல்லு அவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் தான் பதில் சொல்லியாகணும் சார் மெடிக்கல் டெஸ்ட் அனுப்பி ரிமாண்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ணிட்டு மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி நிறுத்தற வழியை பாருங்க சார் உனக்கு ஏதாவது சொல்லணுமா நான் எந்த தப்பும் பண்ணல சார் அப்புறம் எஸ்கேப் ஆன மாஸ்டர் உள்ள இருக்காரு இருக்காரு ஆ பாரு மாஸ்டர் ஜோஜிய மறுபடியும் போலீஸ் பிடிச்சிட்டாங்க ஒழுங்கு மரியாதா இருந்துக்கா சரி Thank you வந்து ரோமனி ராச்சாமா இப்பதாமா வந்த நிஜார் மேடம் என்னாச்சு அவன் ஹாஸ்பிடல் அட்மிட் பண்ணிருக்கோம் ரெண்டு நாள் அவன் தான் இருந்தான் ஜாக்கிரதையா பாத்துக்கங்க சர்வேலன்ஸ் டியூட்டிக்காவே ஆளுங்களை அப்பாயின்ட் பண்ணிருக்கோம் மேடம் செக்யூரிட்டி ஸ்ட்ராங்கா இருக்கணும் எஸ் மேடம் போலாமா ஒரு தண்ணி பாட்டில் வாங்கிட்டு அப்படி அந்த கடையிலையும் விசாரிப்போம் குடிக்க தண்ணி பாட்டில் ஒன்னு குடுப்பா தரவா? தரவா ஆமாம் அந்த வக்கீல் பாபு வீடு எங்க இருக்கு அதுவும் பின்னாடிதான் மூணாவது வீடு ஜோஜியோட அப்பா தானே ஆமா உங்களுக்கு ஜோஜிய தெரியுமா தெரியுமே நான் தானே பாத்துட்டு இருந்தேன் ஜோஜியோட கேஸ்லாம் நீங்க எங்க இங்கே ஜோஜியோட கேஸ் விஷயமா வக்கீல பார்த்துட்டு போகலான்னு வந்தோம் சரி பார்த்துட்டீங்களா இன்னும் இல்லை வக்கீல் பாபுவை தான் பார்க்கணும் உனக்கு தெரியுமாம்மா தெரியும் ஆனால் அவரை விட நல்ல வக்கீல் போகன் தான் அவர் எடுத்த கேஸ் இப்போ வரைக்கும் ஒன்று கூட தோத்துது இல்லை அந்த வக்கீல்கிட்ட எங்களுக்காக உங்களால் பேச முடியுமா ஷுவர் காலையில் இருந்து கூப்பிட்டு தான் இருக்கேன் இன்னும் ஃபோன் எடுக்கல மாத்து எங்க ஸ்டேஷன்ல கூப்பிட்டு இருந்தாங்க மாஸ்டரும் அவரும் போயிருக்காங்க இன்னைக்கு தான் வக்கீல பாக்கணும்னு சொன்னாங்க காலையில எங்களை சீக்கிரம் வர சொன்னாங்களே அப்படியா மாத்து கூட்டி வர்றதுக்கு கண்டிப்பா லேட் ஆயிடும் நீங்க சீக்கிரமா போய் ரெடி ஆயிட்டு வாங்க நம்ம வக்கீல் கிட்ட போவோம் சரி நீங்க ரெண்டு பேரும் வக்கீல பாக்க போங்க நான் ஸ்டேஷனுக்கு போய் மாத்துக்குட்டி அண்ணனையும் மாஸ்டரையும் கூட்டிட்டு வர ம் உள்ள வாங்க உட்காருங்க அட்வொகேட் சௌமியாக்கு காலையிலேயே நாங்க கால் பண்ணியிருந்தோம் ஸ்டீஃபன் கொலை கேஸ்ல அக்யூஸ்டான ஜோஜியோட பேரண்ட் தானே நீங்க அது வந்து இது ஜோஜியோட அம்மா நான் உங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு அவங்க அப்பாவை காலையிலேயே ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிட்டு அவர் அங்க போயிருக்காரு ஜோஜி தானே இந்த கொலையை பண்ணது அவ அப்படிப்பட்டவ இல்ல சார் அவன் கண்டிப்பா கொலை பண்ணிருக்க மாட்டான் சார் அவனை எப்படியாவது காப்பாத்துங்க ஜோஜியை காப்பாத்திடலாம் சார் அம்மா நீங்க தைரியமா இருங்க ஜோஜிக்கு ஒன்னாகாது ஜோஜிக்காக நான் வாதாடு முதல்ல நான் இந்த கேஸ கொஞ்சம் ஸ்டடி பண்றேன் ama நான் எதுவுமே பண்ணலமா என்னை யாரோ மாட்டி விட்ருக்காங்க அண்ணா டேய் தம்பி நீ கவலைப்படாதடா நான் ஒரு நல்ல வக்கீல பாத்திருக்கோம் ஜோஜி... டைமச் வா செட் ஃபுல்லா டிம் செட் அப்பாங்க பர்லியா தம்பி ஜoji ஒண்ணே இந்த ரலவையில பாக்க உங்க அப்பாவுக்கு சக்தி இல்ல அதான்பா வரல பேசினது போதும் வா வெட்ட பேசிட்டே இரு வா